வாழும் கடவுள் சார் சூரி, இப்படி மனம் படைத்தவரா சூரி, கொடை வள்ளலாக வாழும் சூரி. சினிமாவில் ஹீரோக்களாக உள்ள பலர் நிஜ வாழ்க்கையில் வெறும் ஜீரோக்களாகத்தான் இருக்கின்றனர். சினிமாவில் ஏழை மக்கள், வறுமை, நீதி, நேர்மை என வீரவசனம் பேசும் சில பெரிய நடிகர்கள் தங்கள் வீடு தேடி வரும் ரசிகர்களை சந்திக்க கூட விரும்ப மாட்டார்கள். சினிமாவில் நடிப்பது போல நிஜ வாழ்க்கையில் அவர்கள் சிறிதும் இருப்பதில்லை. ரசிகர் கூட்டத்தை பார்த்தாலே தனக்கு அலர்ஜியாக கருதும் சில நடிகர்களும் இருக்கவே செய்கின்றனர். ஆனால் அவர்களது படங்களைத்தான் ரசிகர்கள் தொடர்ந்து ஜெயிக்க வைக்கின்றனர். கோடி கோடியாக ஒவ்வொரு படத்திற்கும் சம்பளம் வாங்கும் அவர்கள் எந்த ஒரு காலகட்டத்திலும் கஷ்டப்படும் மக்களுக்கு உதவ முன் வருவதே இல்லை. Raghava Lawrence, Suriya, Vijay, K P Y Bala போன்ற சில நடிகர்களை மட்டும் இதில் விதிவிலக்காக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நடிகர் சூரியை போன்ற யதார்த்த நடிகர்களும் தமிழ் சினிமாவில் இருக்கவே செய்கின்றனர். ஆரம்பத்தில் துணை நடிகராக சில படங்களில் முகம் காட்டிய அவர் இப்பொழுது காமெடி நடிகர் என்ற இமேஜில் இருந்து கதாநாயகனாக உயர்ந்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் ஆரம்பத்தில் காமெடி நடிகராக அறிமுகமாகி இப்பொழுது ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருக்கும் நடிகர் சூரி சமீபத்தில் கதாநாயகனாக நடித்த மாமன் படம் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜன் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்தில் நடிகர் சூரிக்கு ஜோடியாக ஐஸ்வர்யா லட்சுமி படத்தில் கதாநாயகியாக நடித்துள்ளார். இந்த படத்தின் கதைக்களம் குடும்ப பின்னணியில் உருவாகி இருக்கின்றது. தாய் மாமனை மையப்படுத்திய ஒரு கதையில் நடிகர் சூரி அற்புதமான நடிப்பை தந்திருக்கிறார். ஆறு வயது சிறுவனுக்கும் தாய் மாமனுக்கும் இடையே நடக்கும் உணர்வு பூர்வமான சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு மாமன் படம் உருவாகி இருக்கின்றது. தமிழ்நாடு முழுவதும் மாமன் படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்துள்ள நிலையில் கடந்த ஏழு நாட்களில் இந்த படம் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் வரை வசூலை அள்ளி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து மாமன் படத்தை காண ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் மாமன் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்காக நடிகர் Soori Zee Tamil T V channel நடத்திய ஒரு நடன நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது அந்த நிகழ்ச்சியில் மூன்று குழந்தைகளுக்கு தாயாக உள்ள பஞ்சமி என்ற பெண் மிக சிறப்பான முறையில் நடனமாடி வரும் நிலையில் அவருக்கு நடிகர் சூரி ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அதாவது அந்த பெண்மணி பஞ்சமி அவர் கடந்து வந்த வலி நிறைந்த வாழ்க்கை பாதைகளை பற்றி நடிகர் சூரியிடம் கூறினார். அப்போது என் மூன்று குழந்தைகளுக்கும் இன்னும் காது குத்தவில்லை என்று வருத்தமாக தெரிவித்தார். அதை கேட்டவுடன் உங்கள் குழந்தைகளுக்கு நான் தாய் மாமனாக இருந்து மூன்று குழந்தைகளுக்கும் என் சொந்த செலவில் நானே காது குத்தும் விழாவை நடத்துகிறேன் என்று நடிகர் சூரி உறுதிமொழி அளித்தார். அவர் சொன்னபடியே இப்பொழுது பஞ்சமியின் குழந்தைகளுக்கு தனது சொந்த செலவில் காதுகுத்து விழாவினை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறார். இது அவர் நடித்த மாமன் படத்தில் வரும் காட்சியைப் போலவே நிஜ வாழ்க்கையிலும் நடந்திருக்கின்றது. இன்று காஞ்சிபுரத்தில் ஒரு கோவிலில் பஞ்சமியின் குழந்தைகளுக்கு காது குத்தி மொட்டையடித்து காதணி விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நடிகர் சூரி பங்கேற்று தனது மடியில் தாய் மாமனாக அந்த குழந்தைகளை அமர வைத்து காது குத்தும் நிகழ்ச்சி நடந்திருக்கின்றது.
இந்த வீடியோ இப்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. சினிமாவில் மட்டுமின்றி நிஜத்திலும் ஒரு ஹீரோவாக ஏழை பெண்ணின் மூன்று குழந்தைகளுக்கு தனது சொந்த செலவில் காது குத்தி அந்த குழந்தைகளை தனது மடியில் அமர வைத்து ஒரு நிஜ தாய்மாமன் போலவே நடிகர் சூரி செயல்பட்டிருப்பது ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் பாராட்டை பெற்றுள்ளது.
உங்கள் தின சேவல்.